வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம தம்பியும் பாப்பாவும் கூட்டிகிட்டு இன்றைக்கி மத்தியானம் சுண்டலை வச்சு இதை வந்துட்டு ரோட்டு கடை சுண்டலாக செய்ய போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் என்னென்னமோ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணி நல்லா ஊற வச்சு அதை வந்துட்டு வேவிச்சு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கூடவே இஞ்சி, அதில் லைட்டாக ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி மிக்சி ஜாடியில் போட்டு அதை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதை தாளிப்பு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டவ்வை பற்ற வச்சு வாணலை வச்சுருக்காங்க. எண்ணெய் லைட்டாக விட்டுருக்காங்க காயட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட கடுகு போடுவாங்க அப்படின்னு நினச்சேங்க. பார்த்தா கடுகு போடாமல் பட்டை கிராம்பு ஒரு ரெண்டு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அரைச்சி வச்சாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் ஒட்டுக்க அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. தனித்தனியாகவும் அரைக்க கிடையாது, எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு அரைச்சி அதை ஒன்றா கொட்டி இப்போ ஃப்ரை பண்ணுறாங்க. அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணணுமாமா. லைட்டாக உப்புத்தூள், மஞ்சத்தூள், இதில் வேறு எந்தெந்த மசாலா தூள் வீட்டில் இருக்கோ எல்லா மசாலா தூளுலேயும் லைட்டாக போடுறாங்கங்க. போடுவாங்க பாருங்களேன். இப்போ போடுறது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள், இது வெறும் சில்லி தூள், அடுத்ததாக வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய் தூள், அப்புறம் எக் மசாலா இருந்தது, எக் கிரேவி மசாலா, அதையுமே போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அந்த வேவிச்சு வச்சுருந்த பச்சை பட்டாணியை அதில் போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா சுண்டுற லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. நான் கூட என்னமோன்னு நினச்சேன், இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டு ஓகே, நல்லா இருந்தது பயங்கரமாகவே. நல்லா இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற லெவலுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து கொடுத்தாங்க. இப்போ சாப்பிட்டு பாரும்மா, நாங்கள் பண்ணியிருக்க ரோட்டு கடை சுண்டல் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லுமா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தது ஒரு செகண்டு நானே அசந்து போயிட்டேங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க புதினா தழையும் கிள்ளிட்டு வந்து லாஸ்ட்டாக அந்த புதினா தழையை லைட்டாக வாடைக்காக தூவி விட்டுட்டாங்க.
பாருங்களேன், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டி பசங்களும் இப்படியெல்லாம் வீட்டில் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த ஆல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே காட்டும்.